வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் சில பாடசாலைகளின் நேரத்தை மாற்ற நடவடிக்கை. 3000க்கும் மேற்பட்ட புதிய நியமனங்கள், அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். தத்தெடுத்த குழந்தையை கொன்ற தம்பதிக்கு மரண தண்டனை. அதிரடி மாற்றம் கண்ட தங்கத்தின் விலை, வாங்க உள்ளோருக்கு வெளியான தகவல். கனேமுல்ல சஞ்சீவ கொலை, துப்பாக்கிச் சூடு நடாத்தியவர் தொடர்பில் வெளியான தகவல். விவசாயிகளுக்கு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி அறிவிப்பு. அமெரிக்க டாலரின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். 150 சிகரெட் பெட்டிகளுடன் யாழில் சிக்கிய நபர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கான படகு சேவைகளின் நேரத்தை கருத்தில் கொண்டு அதற்கு ஏற்றவாறு பாடசாலை நேரத்தை மாற்றியமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சின் செயலர் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு பிரதேச செயலகத்தில் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் நேற்று மக்கள் குறிகள் சந்திப்பு நடைபெற்றது. குறித்த சந்திப்பில் நெடுந்தீவில் பாடசாலைகளுக்கான ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பிலும் அவற்றினை நிவர்த்தி செய்வது தொடர்பிலும் புதிய ஆசிரியர் நியமனம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. அதன்போது படகு சேவையின் நேரத்தை கருத்தில் கொண்டு நெடுந்தீவில் உள்ள பாடசாலைகளை ஆரம்பிக்கும் நேரத்தை மாற்றியமைப்பது தொடர்பில் ஆராய்வதாக கல்வி அமைச்சின் செயலர் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் மாதத்தில் 3147 தாதிய அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள் என சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அத்துடன் 1000 வைத்திய உதவியாளர்களை நியமிக்க முயற்சிகள் நடந்து வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் மாதத்தில் 3147 தாதிய அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் தாதியர்களுக்கு உறுதியான சம்பள அதிகரிப்பு கிடைக்கும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அண்மையில் தெரிவித்திருந்தார். அனைத்து தர தாதியர்களுக்கும் குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். தத்தெடுப்பதாக கூறி அழைத்து செல்லப்பட்ட 2 வயது குழந்தையை சித்திரவதை செய்து கொலை செய்த தம்பதியினருக்கு மரண தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று தீர்ப்பு அளித்துள்ளது. குறித்த தம்பதியினர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நீண்ட விசாரணைகளின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசந்த இந்த தீர்மானத்தை வழங்கியுள்ளார்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,64,856 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 30,510 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 24 கரட் தங்க பவுன் ஒன்று 2,44,100 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 22 கரட் தங்க கிராம் 27,970 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் 2,23,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்க கிராமின் விலை 26,700 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,13,600 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனிமுல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை துப்பாக்கிச்சூடு நடாத்தியவர் என்பதற்கான போதிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். கனிமுல சஞ்சீவ கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் கைரேகைகள் மற்றும் துப்பாக்கியில் காணப்படும் கைரேகைகள் பொருத்தப்படுமா என ஊடகவியலாளர் ஒருவர் வினாவியுள்ளார். இதற்கு பதிலளித்த காவல்துறை ஊடக பேச்சாளர், அவர் நடந்து சென்ற விதம், கையடக்க தொலைபேசி, முக அடையாளங்கள் மற்றும் விஞ்ஞானபூர்வ சான்றுகள் மூலம் துப்பாக்கிச்சூடு நடாத்தியது குறித்த நபர்தான் என தெரியவந்துள்ளது. இதேவேளை கனேமுல சஞ்சீவ துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக துப்பாக்கிதாரிக்கு உதவி செய்த இஷாரா செவ்வந்தி தற்போது தலைமறைவாகியுள்ளார். அவரை கைது செய்ய பொதுமக்களின் உதவி இன்னும் தேவை என போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். பொதுவாக உலகில் எந்த ஒரு போலீசாரும் குற்றங்களை மட்டும் கட்டுப்படுத்த முடியாது என்றும் இதற்கு பொதுமக்களின் ஆதரவு தேவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்களின் ஆதரவை பெறும் நோக்கத்திலும் அந்த நபருக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாகவும் இஷாரா செவ்வந்தி கைது செய்வதற்கு வழிவகுக்கும் தகவல்களை வழங்குபவர்களுக்கு 1.2 மில்லியன் ரூபாய் வெகுமதி வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் சிறுபோகத்தின் போது வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிறுபோகத்திற்கு தேவையான உர விநியோகம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் சிறுபோகத்தின் போது பயிர்ச்செய்கைகளை ஆரம்பிப்பதற்காக வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்குவதன் அவசியத்தை அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இதன்போது சிறுபோக நெற்செய்கை மற்றும் ஏனைய விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான உரம் தொடர்பில் ஆராயப்பட்டது. மேலும் தடையின்றி விவசாயிகளுக்கு சிறுபோக பயிர்ச்செய்கையை ஆரம்பிப்பதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்திக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 291.32ஆகவும் விற்பனை பெறுமதி 299.85ஆகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேலிங் பவுன்ஸ் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 374.18 சதமாகவும் விற்பனை பெறுமதி 388.15ஆகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 312.94ஆகவும் விற்பனை பெறுமதி 325.56ஆகவும் பதிவாகியுள்ளது. கனடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 202.15ஆகவும் விற்பனை பெறுமதி 210.66ஆகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 182.94ஆகவும் விற்பனை பெறுமதி 192.22ஆகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 150 சிகரெட் பெட்டிகளுடன் ஒருவர் யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் கைது செய்யப்பட்டுள்ளதாக அச்சுவேலி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த 45 வயதான நபர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் பேருந்து நிலையத்திற்கு அருகில் 2 சிகரெட் பெட்டிகளுடன் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது தீர்வை வரி செலுத்தாமல் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 150 சிகரெட் பெட்டிகள் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தமை தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் தனியார் பேருந்துகளில் சிசிடி கேமரா அமைப்புகள் பொருத்தப்பட்டால் மட்டுமே அந்த பேருந்துகளுக்கு சாலை அனுமதி வழங்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைய தலைவர் PD Vitharana தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தற்போது சாலை அனுமதிகளை பெறும்போது பேருந்து உரிமையாளர்கள் கடைபிடிக்க வேண்டிய சில நிபந்தனைகள் உள்ளன என்றும் இதில் பாதுகாப்பு கேமராக்கள் பொருத்துவது அடங்கவில்லை என்றாலும் விரைவில் அதை நிபந்தனைகளின் தொகுப்பில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இது தனியார் பேருந்துகளில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை குறைப்பதோடு பேருந்திலும் அதிலும் பயணிக்கும் அனைத்து பயணிகளின் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.